காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். பெண்களுக்கு மாதவிடாய் கோளாறுகள், அதாவது சரியான நேரத்தில் வந்து பீரியட்ஸ் வந்து வர்றதில்லை. ஒரு 28 நாள்லேருந்து 35 நாளைக்குள்ளே வந்து உங்களுக்கு பீரியட்ஸ் வருது அப்படின்னா அது ஒரு கரெக்டான சைக்கிள். இதையும் தாண்டி 40 நாட்களுக்கு ஒரு முறை வர்றது, சில பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 மாதத்துக்கு ஒரு முறை, 3 மாதத்துக்கு ஒரு முறை தான் வந்து பீரியட்ஸ் வரும். ஒரு சில பெண்களுக்கு வந்து மாத்திரைகள் எடுத்துக்கிட்டால் மட்டுமே தான் வந்து எனக்கு பீரியட்ஸ் வருது, இந்த மாதிரி ஒரு நிலைக்கெல்லாம் வந்து தள்ளப்படுறாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஹார்மோனல் இம்பேலன்ஸ். பிசிஓடினால பாதிக்கப்பட்ட பெண்கள் ஆரம்ப கட்டத்தில் வந்து பீரியட்ஸ் வந்து இர்ரெகுலராக இருக்கும். ஸோ அப்போ வந்து அவங்க மருத்துவரை அணுகி அதற்கான ஹார்மோனல் மெடிசன்ஸ் வந்து எடுத்துப்பாங்க. அப்போ வந்து அந்த டேப்லெட்ஸ் வந்து சாப்பிட்ட உடனே ஒரு 3 நாள்லேயோ இல்லை 5 நாள்லேயோ வந்து அவங்களுக்கு பீரியட்ஸ் வரும். இதுவே வந்து ஒரு தொடர்ச்சியாகி அவங்க வந்து மாத்திரை சாப்பிடக்கூடிய அந்த காலகட்டத்தில் மட்டுமே வந்து அவங்களுக்கு பீரியட்ஸ் ஆகும். ஸோ இந்த தொடர்ச்சியாக வந்து ஒரு சிலருக்கு மாத்திரைகள் சாப்பிட்டால் கூட வந்து பீரியட்ஸ் ஆகாத ஒரு நிலை வந்து இருக்கும். இது எதனால் வருது அப்படின்னா நம்ம உடம்புக்குள்ள ஒரு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வந்து இருக்குது. அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸை வந்து நம்ம சரி செய்யாமல் வெளியில இருந்து ஹார்மோனல் மாத்திரைகளை நம்ம வந்து எடுத்துக்கும் பொழுது நம்ம உடம்புல கொஞ்சம் நெஞ்சம் வேலை செய்யக்கூடிய அந்த ஹார்மோன்ஸுமே வந்து பாதிக்கப்பட்டு ஒரு சமநிலை இல்லாத தன்மையில் இருக்கும். ஏன்னா யூஸ்வலாக நம்மளுடைய அந்த பீரியட்ஸ் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய அந்த மாதவிடாய் முடிந்த முதல் நாள் தொடக்கத்துலேருந்து அடுத்து இருக்கக்கூடிய ஒரு 10 நாள் வரைக்கும் நம்ம உடம்புல ஈஸ்ட்ரோஜன்கிற ஹார்மோனோட அளவு வந்து ஆதிக்கத்தில் இருக்கும். அடுத்து வந்து நம்ம உடம்புல வந்து எல்ஹெச்ங்கிற ஹார்மோனோட ஆதிக்கம், அதுக்கப்புறமா ஓவுலேஷன் வந்து நடக்கிறது, அதனை தொடர்ச்சியாக வந்து ப்ரொஜெஸ்ட்ரான்கிற ஒரு ஹார்மோன் வந்து நமக்கு ஆதிக்கத்தில் இருக்கும். இந்த மாதிரி ஒரு கரெக்டான ஒரு சைக்கிளில் இருக்கும் பொழுது ஒரு சிலருக்கு மட்டும் ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனோட அளவு வந்து அதிகமாக இருக்கிறது, ப்ரொஜெஸ்ட்ரான் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறது, இல்லை ப்ரொலாக்டினோட அளவு வந்து அதிகமாக இருக்கிறது, ஸோ இதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய தைராய்டு ஹார்மோன்களோட அளவு வந்து கம்மியாக இருக்கிறது. இந்த காரணங்களால் என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்கு பீரியட்ஸ் வந்து கரெக்டான நேரத்தில் வராது. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதவிடாய் முடிவடையக்கூடிய அந்த காலகட்டத்தில் இந்த எண்டோமெட்ரியல் திக்கனிங் வந்து அதிகமாக இருக்கிறதுனால ஒரு 2 மாதம் 3 மாதம் வரைக்கும் வந்து பீரியட்ஸ் வராது. அதுக்கப்புறமா தொடர்ந்து 1 மாதம் வரைக்கும் வந்து பீரியட்ஸ் வந்து அதிகரித்து போகக்கூடிய ஒரு வழக்கம் எல்லாமே சில பெண்களுக்கு வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்கள் மாதவிடாய் கரெக்டான நேரத்தில் வரல, டேப்லெட்ஸ் போட்டால் தான் வருது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய ஹார்மோன்ஸை வந்து ரெகுலேட் பண்ணணும். அதற்கு உங்களுடைய உணவு முறைகளில் வந்து நீங்கள் கவனம் செலுத்தணும். அதிகப்படியான கார்போஹைட்ரேட் இல்லாத, அதே மாதிரி நிறைய எண்ணெயில் பொரிச்ச உணவுகள் இதெல்லாம் வந்து தவிர்த்துட்டு ஆரோக்கியமான காய்கறி கீரைகளை வந்து எடுத்துக்கிறது நல்லது. ரெண்டாவது, ரெகுலராக ஒரு 45 மினிட்ஸ் வாக்கிங்கோ இல்லை எக்ஸசைஸோ வந்து நம்ம பண்ணுறது நல்லது. இது வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய முக்கியமாக ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஃப்ளோட்டிங் ஹார்மோன்ஸ், தேவையில்லாத ஹார்மோன்ஸ் எல்லாத்தையுமே எலிமினேட் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மூன்றாவதாக சில மூலிகைகள் சேர்ந்த கஷாயம் வந்து எடுத்துக்கிறது நல்லது. அதில் முக்கியமானது வந்து சதக்குப்பை குடிநீர். இந்த சதக்குப்பை அப்படிங்கிறது வந்து கொத்தமல்லியோட வகையை சேர்ந்தது தான். இந்த சதக்குப்பை வந்து யூஸ்வலாக அதில் வந்து நறுமண எண்ணெய்கள்லாம் வந்து இருக்குது. ஸோ இந்த நறுமண எண்ணெய் வந்து நமக்கு செரிமான கோளாறுகளை வந்து சரி செய்யக்கூடியது. அதே மாதிரி இது வந்து மாதவிடாய் கோளாறுகளையும் வந்து சரி செய்யக்கூடியது. ஸோ பீரியட்ஸ் வந்து எனக்கு கரெக்டாக வரலை, டேப்லெட்ஸ் போட்டால் தான் வருது அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்கள் வந்து இந்த சதக்குப்பை கஷாயத்தை வந்து எடுத்துக்கலாம். இந்த சதக்குப்பை கஷாயத்தில் வந்து என்னென்னலாம் சேருது அப்படின்னா, சதக்குப்பை, அது கூட வந்து ஓமம், கருஞ்சீரகம், சுக்கு, திப்பிலி, இந்த 5 மூலப்பொருட்கள் தான். சதக்குப்பை வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்துக்கிறோம் அப்படின்னா, ஓமம், கருஞ்சீரகம், சுக்கு, திப்பிலி இந்த 4 பொருட்களுமே வந்து நம்ம ஒரு 50 50 கிராம் பாதி அளவு வந்து அதில் இருந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துட்டு நம்ம லைட்டாக வந்து இதை வறுத்து இல்லை வந்து கொஞ்சம் வெயிலில் காய வச்சுட்டு இதை வந்து நம்ம பொடி பண்ணிக்கிறது நல்லது. ஸோ அந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம இந்த சதக்குப்பை சூர்ணத்தை வந்து நம்ம சேர்த்துட்டு 4 டம்ளர் தண்ணி விட்டு ஒரு டம்ளராக காய்ச்சி வடிகட்டி ஒரு நாளைக்கு 2 வேளை வந்து நம்ம குடிக்கலாம். ஸோ அந்த மாதிரி குடிக்கும்போது உங்களுடைய உடம்புல மெட்டபாலிசமும் வந்து ரெகுலேட் ஆகும், உடல் எடையும் குறையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ கூடவே பீரியட்ஸ் வந்து ரெகுலரைஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. நிறைய பெண்களுக்கு வந்து செரிமான கோளாறுகளோடு சேர்ந்து தான் வந்து இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸும் இருக்கும். முக்கியமாக இந்த பீரியட்ஸ் வர்றதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பிஎம்எஸ்ன்னு சொல்லுவோம். அந்த காலகட்டத்தில் அடிவயிற்றில் வந்து வலிகள் உண்டாகிறது, அதே மாதிரி செரிமான கோளாறு உண்டாகிறது, தலைவலி உண்டாகிறது, மூட் ஸ்விங்ஸ் நிறையா இருக்கும், கால் குடைச்சல் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்களும் இந்த சதக்குப்பை கஷாயத்தை பீரியட்ஸ் வர்றதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது அந்த காலகட்டங்களில் உண்டாகக்கூடிய வலிகள், அதே மாதிரி வந்து மைக்ரைன் மாதிரியான பிரச்சனைகள், அடிவயிற்றில் உண்டாகக்கூடிய வலி, இது எல்லாத்தையுமே வந்து தவிர்த்துக்கலாம். இன்னொன்று, இந்த மெனோபாஸ் காலகட்டத்தில் எண்டோமெட்ரியல் திக்கனிங் வந்து அதிகரிக்கிறது. ஸோ ஒரு பெரிய மெனோபாசல் கண்டிஷனில் இருக்காங்க, ஒரு 40 வயதுக்கு மேலே இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஸோ எண்டோமெட்ரியல் திக்கனிங் அதிகரிக்கிறதுனால 2 மாதம் 3 மாதம் வந்து பீரியட்ஸ் வராமல் இருக்கும். அதுக்கப்புறம் அதிகப்படியான ஒரு ப்ளீடிங் இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நம்மளுடைய கர்ப்பப்பை வந்து கரெக்டான ஒரு வளர்ச்சி நிலைக்கு போயிட்டு ஸோ மாதம் மாதம் ரெகுலராக பீரியட்ஸ் ஆகிறதுக்கும் இந்த சதக்குப்பை கஷாயத்தை வந்து எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் ஹார்மோனல் மாத்திரைகளை எடுத்து அதனால் வந்து நீங்கள் மாத்திரைகள் எடுத்தாலும் கூட வந்து பீரியட்ஸ் வராத நிலைக்கு போகிறத விட இந்த சதக்குப்பை கஷாயத்தை எடுத்துக்கும் போது உங்களுக்கு ரெகுலராக பீரியட்ஸ் ஆகும், உங்களுடைய செரிமான சக்தியும் வந்து இம்ப்ரூவ் ஆகும். இன்னொன்று, இதில் இருக்கக்கூடிய இந்த நறுமண எண்ணெய் நம்மளுடைய தசைகள் எல்லாத்தையுமே ரிலாக்ஸ் பண்ணுறதுனால பீரியட்ஸ் அப்போ வரக்கூடிய வலிகளையும் வந்து சரி செஞ்சுக்கலாம். அதிகப்படியான உடல் வலி இருக்கிறது, கழுத்து வலி, இடுப்பு வலி, இந்த மாதிரியான வலிகளையும் வந்து சரி செஞ்சுக்கலாம். ஸோ இந்த சதக்குப்பை கஷாயம் எப்படி செய்யுங்கிறத நம்ம பார்க்கலாம். தடைப்பட்ட மாதவிலக்கை உடனடியாக வர வைக்கக்கூடிய இந்த சதக்குப்பை குடிநீர் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறது பார்த்துடலாம். சதக்குப்பை வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு, கருஞ்சீரகம் 50 கிராம், திப்பிலி 50 கிராம், ஓமம் 50 கிராம், சுக்கு 50 கிராம். இது கூட மூங்கில் இலைகள் வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம வந்து இப்போ பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து கஷாயம் வந்து நம்ம செஞ்சிடலாம். இதில் இந்த சதக்குப்பை சூர்ணம் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு மூங்கிலோட இலைகள், இது ஆப்ஷனல் தான், இருந்தால் நம்ம சேர்த்துக்கலாம்.
இந்த கஷாயம் வந்து சுக்கு சேர்த்துருக்கறனால நல்லா பொங்கி வரும். ஸோ இதை நல்லா வந்து ஒரு பாதி அளவு சுண்டுற அளவுக்கு நம்ம வந்து கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ கஷாயம் ரெடி ஆயிடுச்சு, நம்ம வடிகட்டிக்கலாம். இந்த கஷாயம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ரெகுலராக காலை இரவு ரெண்டு வேளையும் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இன்றைக்கி இந்த சதக்குப்பை கஷாயம் எப்படி செய்யணும்னு நம்ம பார்த்தோம். கண்டிப்பாக நீங்களும் இதை வந்து பயன்படுத்தி பாருங்கள். ஹார்மோனல் மாத்திரைகளை எடுத்துக்கிறத விட இந்த சதக்குப்பை கஷாயத்தை வந்து எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு பீரியட்ஸும் வந்து ரெகுலர் ஆகும். கூடவே கண்டிப்பாக ஆரோக்கியமான உணவுகளையும் வந்து எடுத்துக்கோங்க. ரெகுலரான உடற்பயிற்சியை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உங்களுடைய பீரியட்ஸ் வந்து எந்த மாத்திரைகளுமே எடுத்துக்காமல் ரெகுலரைஸ் ஆகிறதை நீங்கள் பார்க்கலாம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.